மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே, வீக் 3 உடைய டிஆர்பி டேட்டா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் டு பேக் மூணு நியூ சீரியல்ஸ் ரெண்டு சேனல்ல லான்ச் ஆகியிருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய டைம் சேஞ்சஸும் ஜீ தமிழ்ல நடந்திருந்துச்சு. ஈவன் விஜய் டிவிலையுமே பிக் பாஸ் முடிஞ்ச கையோட சிறகடிக்க ஆசையோட 1 ஹவர் ஸ்பெஷல் வந்து டெலகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த டிஆர்பி வரப்போகுது. அண்ட் சிந்து பைரவி லான்ச் எபிசோடோடைய டிஆர்பி ரேட்டிங்ஸ் வர இருக்கு. அண்ட் ஜீ தமிழுக்கு இன்னுமே முக்கியமான நாள். ஏன்னா ஏகப்பட்ட சீரியலை வந்து டைம் சேஞ்ச் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைமாக கெட்டி மேளம் சீரியலை வந்து 1 ஹவர் சீரியலாக வந்து லான்ச் பண்ணி இப்போ 1 ஹவர் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோடு ஆட் பிரேக்கே இல்லாமல் டெலகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ கெட்டி மேளம் சீரியலோடைய டிஆர்பி ரேட்டிங்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த டைம்ல லான்ச், அந்த டைம்ல வந்து ரன் ஆன சீரியல்ஸை விட அதிகமாக வரப்போகுதா இல்லை அதே ஈக்குவலாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல மனசெல்லாம் சீரியல் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த சீரியல் வந்து நானே வருவேனா ரீப்ளேஸ் பண்ணி வந்துச்சு. நானே வருவேனா டைம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க 3 to 4 அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. ஈவினிங் ஸ்லாட்டுமே எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆச்சு. 6ல இருந்து 8:30 வரைக்கும். 6 ஓ கிளாக்கு மாரியை மூவ் பண்ணாங்க. அப்புறம் 6:30க்கு 7:30க்கு போயிட்டு இருந்தா வள்ளியின் வேலனை ஷிஃப்ட் பண்ணாங்க. 7 ஓ கிளாக் போயிட்டு இருந்த நெஞ்சத்தை கிள்ளாதேவை சடனாக ஆஃபர் பண்ணாங்க. அண்ட் 7 ஓ கிளாக்கு வீரா சீரியலை 8ல இருந்து 7க்கு மூவ் பண்ண அந்த டிஆர்பி வர இருக்கு. 7:30 to 8:30 கெட்டி மேளம் என்னவா இருக்கும். அண்ட் ஆஸ் யூஷுவல் அண்ணா சந்தியாராகம் அண்ட் கார்த்திகை தீபம் நினைத்தாலே இனிக்கும்னா அதே டைமிங்ல தான் வரப்போகுது. ஸோ இந்த சீரியல்ஸ்லாம் என்னென்ன ரேட்டிங்ஸ் வாங்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன். இதுக்கு டஃப் காம்படிஷனாக தான் சன் டிவி சீரியல்ஸுமே போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்த அதே ரேட்டிங்கை மெயின்டைன் பண்றாங்களா இல்லை இன்னும் இன்க்ரீஸ் ஆகியிருக்கா டிக்ரீஸ் ஆகியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு முக்கியமான நாளாக ஓவர் எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த வாரம் இந்த நியூ சீரியல்ஸ்லாம் எவ்வளோ லான்ச் வீக் டிஆர்பி வரப்போகுது அண்ட் டைம் சேஞ்ச் ஆன சீரியல்ஸ் எவ்வளோ இருக்க போகுது, சிறகடிக்க ஆசை 1 ஹவர் ஸ்பெஷல் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுடைய கெஸஸ்லாம் என்னவா இருக்கும், எவ்வளோ வாங்குவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய ஃபேவரட் சீரியல்ஸ் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.